மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம், இது குருவோட நட்சத்திரம். தசா காலங்கள் 16 வருடம். மீனராசியில் 4ஆம் பாதம் மட்டும் இருக்கிறதுனால தசா இருப்புக்கள் 4 வருடங்கள் மட்டும்தான். அப்போது ஒரு சில பேருக்கு தசா புத்தி இருப்புக்கள் 2 வருஷம் வரும், ஒரு சில பேருக்கு வந்து 3 வருஷங்கள் வரும். அதனால் என்னோட கணக்குப்படி 2 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ நீங்கள் கணக்கில் வச்சிங்க. 2 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு 19 வருடங்கள் சனி தசை. 2 + 19 21, 21 வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். இந்த குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது படிக்கக்கூடிய காலங்கள். 21 வயசு வரைக்கும் இருக்கிறீங்க, சனி தசையில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. உங்கள் சுய ஜாதகத்தில் தசை அப்படிங்கிறது சரியில்லைனா மட்டுமே உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கும். படிப்பில் எந்தவித பாதிப்பும் கொடுக்காது, நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. 21 வயசுக்கு மேலே 38 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் குரு வக்ர காலங்கள். புதன் அப்படிங்கிறது 7ஆம் அதிபதி, ராசிக்கு 4ஆம் அதிபதி. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் புதன் ஆகாத கிரகம், பாதகாதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த தசையில் இந்த ராசிக்கு உண்டான கிரகம் அப்படின்னு சொன்னாக்கா குரு பகவான். ராசியாதிபதி வந்து 3ஆம் இடத்துல வந்து வக்கரமாகிறது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. இந்த தசை காலம் அப்படிங்கிறது, புதன் தசை அப்படிங்கிறது உங்களுக்கு வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், திருமண வாழ்க்கை எல்லாத்தையுமே வந்து 21 வயசுலேருந்து நீங்கள் 38 வயசுக்குள்ளே, அதாவது 20 வயசுக்கு மேலே ஒரு 30 லேட் மேரேஜ்னாக்கா ஒரு 30, 32, 35 இது வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும். இது கிடைக்கணுன்னாக்கா இந்த தசை உங்களுக்கு நல்லா இருக்கணும். உங்கள் சுய ஜாதகத்தில். உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த தசை அப்படிங்கிறது எப்படி இருந்தாலும் சரி, குரு வக்ர காலங்கள் 3ஆம் இடத்துல வக்ரமாகுது, முயற்சி ஸ்தானத்தில் வக்ரமாகுது, சகோதர பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் வக்ரமாகுது அப்படின்னாக்கா அவயோகம் செய்யக்கூடிய தசையாக இருக்கிறதுனால வேலை வாய்ப்பில் ஒரு சில தடைகளை கொடுத்துருக்கும். அந்த தடைகள் இப்போ இருக்காது. இப்போ வேலை வாய்ப்பு கூட கிடச்சிச்சு, வேலை வாய்ப்பில் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கல, இல்லை வந்து சரியான சம்பளம் கிடைக்கல, எனக்கு பிடிச்ச வேலை இல்லை அப்படின்னாக்கா இந்த நேரங்களில் கொஞ்சம் முயற்சிகளை நீங்கள் போடணும். முயற்சி ஸ்தானத்தில், அதாவது சுக்கிரனோட வீட்டில் இருந்து வக்கரமாகக்கூடிய குரு பகவான், ஏன்னா 2 ராஜ கிரகங்கள் விரயத்தில் வந்து சனீஸ்வர பகவானும் வந்து வக்கரத்தில் இருக்குது, குரு பகவானும் வக்கரத்தில் இருக்குது அப்படின்றதுனால மீனராசிக்கு ஏழரை சனி வேற, விரய சனி வேற. இந்த நேரங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக நீங்கள் அடியெடுத்து வைக்கணும். எல்லாத்துலேயுமே வந்து முயற்சிகளுக்கு ஒரு சில தடைகளை கொடுத்து தான் எல்லாமே வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மன நெருக்கடி, வேலை செய்யக்கூடிய இடங்களையும் சரி, இல்லை குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, நிறைய நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும். மன அழுத்தங்கள் இந்த காலகட்டங்களை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்கள் வந்தால் அதை தவிர்க்கிறது நல்லது. வாக்குவாதங்களே இருக்கக்கூடாது. எதையுமே வந்து அனுசரித்து போகிறது இந்த காலகட்டங்களில் நல்லது. ராசியாதிபதி வக்கரமாகும் போது மனசு ஒரு சிலருக்கு பாதிக்கக்கூடும், மன அழுத்தத்தை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுறீங்க. இப்போ வேலை வாய்ப்பு புதுசாக வேலை வாய்ப்பு ட்ரை பண்ணக்கூடிய நபர்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் வேறு லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகராக இருந்தால் இந்த குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது, வேலை வாய்ப்பெல்லாம் கொடுத்துரும். குரு வக்கரமாகும் போது ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு பார்ப்பீங்க. அந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு பொருளாதாரத்தை எல்லாத்தையும் கொடுத்துரும் இந்த குரு பகவான். கவர்மெண்ட் வேலை வாய்ப்புக்காக நீங்கள் எக்ஸாம் எழுதியிருந்தாலோ அல்லது நீங்கள் முயற்சி பண்ணியிருந்தாலோ யாரையும் நம்பி இந்த காலகட்டங்களில் பணம் கட்ட வேண்டாம். ஏன்னா வக்ர காலங்கள் அப்படிங்கிறது ஈஸியாக எல்லாரையுமே நம்ப வச்சிடும். அதனால் திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் இந்த புத பகவான். ஏன்னா வயசு காலகட்டத்தில் 21 வயசுக்கு மேலே ஒரு திருமணத்தை நீங்கள் நடத்தணும்னு நினைக்கக்கூடிய காலங்களில் இந்த புதன் தசை தான் வருது அப்படின்ற பட்சத்தில் இந்த புதன் தசை நல்லா இருக்கணும் உங்கள் சுய ஜாதகத்தில். இது நல்லா இருந்தால் தான் பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம், அதில் அது உங்களுக்கு வண்டி வாகன சேர்க்கை, வீடு வாசல் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னாக்கா இந்த புதன் தசை நல்லா இருக்கணும் இல்லையா? இந்த புதன் தசை சரியில்லைன்ற பட்சத்தில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு தடை தாமதங்களை இந்த காலகட்டங்களை கொடுத்துருக்கும். இப்போ நல்லா இருக்குன்ற பட்சத்தில் உடனடியாக திருமண வாய்ப்பு. ஏன்னா சுக்கிரனோட வீட்டில் தான் வக்கரமாகுது. சுக்கிரன் கொடுக்கக்கூடிய காரகத்துவங்களை இந்த குரு பகவான் கொடுக்கும். மூணாம் இடத்துல வக்கரமானாலும் திருமணத்துக்கு தடை இருக்காது. ஒரு சில பேருக்கு வந்து ஏழரை சனியில் திருமணம் நடத்தலாமா அப்படின்ட்டு நிறைய குழப்பங்களை கொடுத்துருக்கு இல்லையா? அந்த குழப்பங்கள் இருக்காது. ஏழரை சனி காலகட்டங்களில் திருமணத்துக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த குரு பகவான். திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் இருக்குது, பிரிஞ்சு வாழ்கிறோம். இப்போ ஏழரை சனி வந்த பிறகு எனக்கு பிரிஞ்சிட்டோம், அதுக்கு முன்னாடியே பிரிஞ்சிட்டோம், சேர்ந்து வாழுமா, இந்த குரு வக்கர காலங்களாவது சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு கொடுக்குமா அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தில் 2, 7 பாதிப்புகள் இருந்துச்சுனாக்கா உடனடியாக உங்களுக்கு டைவர்ஸ் கிடச்சி இரண்டாவது திருமணத்துக்கு நீங்கள் அமைச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். 2, 7 பாதிப்பு இல்லைன்னு வச்சுங்களேன், இப்போ சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். 30 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, திருமணம் ஆகலை, முதல் திருமணமே கூடி வரல அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து குரு வக்கரமாக இருக்கிறதுனாலையோ இல்லை 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருக்கிறதுனால தான் இந்த காலகட்டங்கள் வரைக்கும் திருமணம் கூடி வராதுக்கு காரணம். இப்போ குரு வக்கரமாகும்போது உங்களுக்கு திருமணத்தை கொடுத்துரும். போன வருஷம் வக்கரமாச்சு, அப்போ ஏன் கொடுக்கல அப்படின்னாக்கா இப்போ வந்து சுக்கிரனோட வீடு 3ஆம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம். நீங்கள் எதை முயற்சி பண்ணுறீங்களோ அதுக்கு வெற்றி வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். சுக்கிரனுக்கு உண்டான காரகத்துவங்களை இந்த குரு பகவான் அதிகமாக கொடுக்கும். அதனால திருமண வாய்ப்புகள் உண்டு. இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணாலும் சரி, எல்லாத்துக்குமே சரி. கடன் பிரச்சனை வச்சுருக்கீங்க, இப்போ புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடன் பிரச்சனைகள் இருக்குது. அந்த கடன் பிரச்சனைகள் இந்த நேரங்களில் தீர்வு கூறும். கொடுத்த பணம் வருமா அப்படின்னு நினச்சிங்கனாக்கா கண்டிப்பாக வரும். கொடுத்த பணம் இந்த காலகட்டங்களில் வரும். வாங்கினதுக்கு வட்டியாவது கட்டி முடிப்பீங்க, ஓரளவுக்கு அசலாவது கட்டி முடிக்கிறதுக்கான சூழ்நிலைகளை கொடுக்கும். சொத்து பத்து பிரச்சனைகள், புதன் தசைனாவே யாருக்காவது பூர்வீக சொத்துல கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்கும். தகப்பனார் வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை பார்த்தீங்கன்னாக்கா 9ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால அப்பா வழி சொத்துக்களை இந்த காலகட்டங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அது ஏற்கனவே பிரச்சனைகளில் இருந்துச்சு, இப்போ வந்து அந்த சொத்து ரீதியாக நிறைய வழக்குகள் போயிட்டு இருந்ததுனாக்கா இப்போ தீர்வுக்கு வரும். அது வந்து உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். 38 வயசுக்கு மேலே 45 வயசு வரைக்கும், அதாவது 7 வருடங்கள் கேது தசை. கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் மீன ராசி, அதாவது உங்கள் ராசியிலையோ அல்லது 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில இந்த 2 இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இந்த கேது பகவான் இந்த நேரங்கள் கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும். இல்லை உடல்நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும். கவனமாக இருக்கணும். பெருசாக கடன் வாங்காமல் இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் தப்பிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேலைவாய்ப்பு ரீதியாக இல்லை பொருளாதார ரீதியாக ஒரு சிலருக்கு தட்டுப்பாடுகள் வரும். அதாவது குருவோட வீட்டில் இந்த கேது பகவான் இருந்து தசை பண்ணிச்சுன்னா மட்டுமே. வேற எங்கே இருந்து இந்த கேது பகவான் தசை பண்ணாலும் நீங்கள் பயப்பட தேவையில்ல. நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. பொருளாதார ஏற்றம் கண்டிப்பாக உண்டு. வேலை வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் எதனா ப்ராப்ளம் இருந்தால் கூட இந்த ப்ராப்ளங்கள்லாம் இருக்காது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும் இந்த காலகட்டங்களில். இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சுயதொழில் பாதிப்பு இருந்தாலும் சரி, அந்த பாதிப்புகள் விலகும். கடன் பிரச்சனை, நோய், இது எல்லாமே ரிப்பீட்டட் வார்த்தை வருதுன்னு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஒவ்வொரு தசைக்கும் நம்ம அதை சொல்லணும் அப்படின்றதுனால ரிப்பீட்டட் வார்த்தை வருது. 45 வயசுக்கு மேலே 65 வயசு வரைக்கும் சுக்கிர தசை. இப்போ சுக்கிர தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் அஷ்டமாதிபதி தசை, அதாவது குரு வக்கரமாகக்கூடிய காலங்களில், அதாவது ராஜகிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் குரு பகவானும் வக்கரமாகக்கூடிய காலங்களில் 6ஆம் அதிபதி தசையோ இல்லை 8ஆம் அதிபதி தசையோ நடந்தால் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். இது வந்து அஷ்டமாதிபதி தசை, சுக்கிர தசை அப்படிங்கிறது. இந்த நேரங்களில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் கடன் வாங்காமல் இருங்க, யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, யாருக்குமே வாரண்டி கையெழுத்து இந்த காலகட்டங்களை போடாதீங்க, யாரையும் நம்பி எதுலையுமே வந்து வேலைகளில் இறங்கக்கூடாது. நீங்கள் உங்கள் வேலை இப்போ போயிட்டுருக்கா, அந்த வேலையை போயிட்டு இருக்கலாம். நீங்கள் இடம் மாற்றணும் அப்படின்னு தோணுச்சுனாக்கா இந்த அஷ்டமாதிபதி தசையில் வேண்டாம். ஏன்னா 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிரன் தான், அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிரன் தான். அதனால் இந்த தசையில் குரு வக்கர காலங்களில் எதையும் மாற்றாமல் இருக்கிறது நல்லது. இப்போ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, அந்த வேலையில் அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஒரு 3 மாத காலங்கள், 4 மாத காலங்கள் மட்டும்தான். அதன் பிறகு நீங்கள் வேலை மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். குரு வக்கர நிவர்த்தியான பிறகு வேலை மாற்றம், இடமாற்றம், அதில் ப்ரொமோஷன் கிடைக்குது, எல்லாமே கிடைக்கும். ஆனால் இப்போ ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படின்னா கூட, இடமாற்றம் கிடைக்கினா கூட நீங்கள் நிறைய போராட வேண்டியதாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நம்மளை விட திறமை கம்மியாக இருக்கிறவங்கெல்லாம் நல்ல பொசிஷனில் இருக்காங்க, நம்மளால் இருக்க முடியலையே அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் நிதானம் தேவை. இந்த நேரங்களில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உண்டு, உங்கள் சுய ஜாதக வலுவை பொறுத்து. ஏன்னா சுக்கிரதசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அது சார்ந்து நல்லா ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கொடுக்கும். இது வந்து ராசிக்கு அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீட்டில் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கலை அப்படின்ட்டு நிறைய கவலைப்பட்டிருப்பீங்க. இப்போ சுப விசேஷங்கள் நடக்கும். ஏன்னா ஏழரை சனியில் சனி பகவான் வந்து விரயத்தில் வந்து வக்கரமாக இருக்கிறதுனால ஒரு சில தடைகள் இருக்காது. இப்போது சுப விசேஷங்கள் நடக்கிறதுக்கு தடைகளாக இருக்குது இல்லையா? அதாவது வீட்டில் யாருக்காவது வரன் பார்த்துருப்பீங்க, அந்த வரன் கிடைக்காம இருக்கும், நிறைய தடைகளை கொடுத்துருக்கல, அந்த தடைகள் இருக்காது. குரு வக்ரமாகும் போது நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். இந்த நேரங்களில் சுப விசேஷங்கள், வீடு கட்டுறது, வீட்டுக்குண்டான கடன் கேட்டிருந்தீங்கன்னாக்கா இந்த லோன் கடன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ப்ராப்பர்ட்டி ரீதியாக நீங்கள் வாங்கலாம். ஆனால் வெளியாட்களை நம்பி யாரையும் கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. 65 வயசுக்கு மேலே 71 வயசு வரைக்கும் சூரிய தசை. சூரிய தசை நடக்கக்கூடிய நபர்கள், நான் அஷ்டமாதிபதி தசையை சொல்லிட்டேன். இப்போ வந்து சூரிய தசைங்கிறது ஆறாம் அதிபதி தசை. உங்களுக்கு கடனை கொடுத்துரும், நோயை கொடுக்கும், வழக்குகளை கொடுக்கும். எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த குரு வக்கர காலங்களில். ஏன்னா பணத்தட்டுப்பாடு கண்டிப்பாக வரும். வேலை செய்யக்கூடிய இடங்களில் கொஞ்சம் பணம் வரணும்னா கொஞ்சம் லேட்டாகி வரும். பொருளாதாரத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கும், கடன் பிரச்சனைகளை கொஞ்சம் ஏற்படுத்தும் ஆறாம் அதிபதி தசை. இந்த சூரிய பகவான் வந்து அவயோகரங்களோட சேர்ந்து இருந்ததுன்னு வச்சுக்கலாம், உங்கள் சுய ஜாதகத்தில் உங்களுக்கு நிறைய நோய் பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால் உணவு பழக்க வழக்கங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். 71 வயசுக்கு மேலே 81 வயசு வரைக்கும் சந்திர தசை, 81 வயசுலேருந்து 88 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. ஏன் இந்த ரெண்டு தசைகளை நான் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இரண்டு தசைகளும் யோக தசைகள். நீங்கள் இந்த தசைகள் இருக்கக்கூடிய நபர்கள் பயப்படவே தேவையில்லை. மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மையான பலன்கள் உண்டு. வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். கடன் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த கடன் பிரச்சனை தீரும். எதுவாக இருந்தாலும் சரி இந்த நேரங்களில் எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் விடுதலையாக வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 4 மாத காலங்கள், அதாவது குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது இந்த இரண்டு தசைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வேலை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். தெளிவான முடிவு எடுப்பீங்க. சுயத்தொழில் பாதிப்புகள் இருக்காது. சுயத்தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். இந்த காலகட்டங்களில் ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். பணம் வரணும் அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களில் பணம் வந்து சேரும். கொடுத்த பணம் வரல அப்படின்னாக்கா அந்த சந்திர தசை செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து சேரும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மையான பலன்களை கொடுக்கும். நன்றி.